என்னமோ அவங்க வீட்டு வேலைக்காரங்களை சொன்ன மாதிரியும் ரொம்ப சாதாரண, அவங்க வீட்டு வேலைக்காரர்கள் கூட அவங்க மதிக்க மாட்டாங்க. நாமளா இருந்தா அவங்களுக்கு கூட நமக்காக வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப அவங்களுக்கு மதிப்பு கொடுப்போம். ஆனா TRBalu போன்ற ஆட்கள்லாம் 100 கோயில்களை நான் இடிச்சிருக்கேன், நான் வந்து நிறைய நிறைய இந்து கோயில்களை நான் புறக்கணிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு ஓட்டு இல்லாம போயிடுச்சு, நான் ஜெயிக்காமையா போயிட்டேன் அப்படின்னு அவர் மாறு தட்டினாரு. தி பெரிய தத்தின்ற மாதிரி கோபாலபுரம் குடும்பமும் முட்டு கொடுக்க அந்த ஜூடோ யாத்திரைக்கு போயிருக்காங்க அப்படின்னு அதை பாக்குறேன் நான். தமிழ்நாட்டிலே ஒண்ணும் செஞ்சு கிழிக்க முடியாது, இவங்க பீகார்ல போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்ற மாதிரி bjp ஒரு நாளாவது தனியா களம் காண்டு தேர்தலை சந்திச்சிருக்கு. ஆனா 60 ஆண்டு கால வரலாற்றுல இது வரைக்கும் திமுக அப்படி ஒரு சந்திப்பு, தேர்தல் சந்திப்பே கிடையாது. MKStalin அவர்கள் தன்னோட சின்ன தத்தியை கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, பீகார்லயும் பேச தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. ஹிந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட்டை மட்டும் போடுவாரே தவிர அவரால் எந்த மொழியும் அழகாவோ தெளிவாவோ பேசிட முடியாது. சாமியே இல்லைன்னு அல்லேலியா sekarbabu சொல்லிட்டு அந்த கோயிலோட வரிப்பணத்திலையும் உண்டியல் பணத்திலையும் கொண்டு கொழுக்க திண்டு வாழும் ஒரு மாபெரும் மனிதரா நான் வந்து sekarbabu வை பாக்குறேன். அப்படி பார்க்கும் பட்சத்துல இந்த நீதிபதி சொன்ன கருத்து வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கலாம்.
Annamalai DMKFiles வெளியிட்ட போது பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல TRBalu அவர்களுடைய ஆதாரத்தங்கள்லாம் வெளியிட்டிருந்தாரு. அது தொடர்பாக நேற்று செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, இது annamalai சொல்லி நீங்க கேட்டீங்களா? அட போயா அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஜனநாயகத்துல இப்படி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
நம்ம இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, கருத்துரிமை, ஜனநாயகமான நாடு, அனைவருக்கும் பேசலாம், எல்லாருக்கும் பேசக்கூடிய கருத்துரிமை, எழுத்துரிமை எல்லாமே இருக்கக்கூடிய நிறைந்த ஒரு நாடு அப்படின்னா நம்மளோட நாடு இந்திய நாடு தான். அப்படி ஒரு ஜனநாயக நாட்டுல பத்திரிகையாளர்களின் சுதந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அது மிகப்பெரியது. அவங்களுக்கான நம்ம தர்மமும் இருக்கும், நியாயமான கேள்விகள் அவங்க கிட்ட இருந்து வரும், அதுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை கட்டாய சூழலும் அரசியல்வாதியாகிய TRBalu அவர்களுக்கு இருக்கு. ஆனா அதை கொஞ்சம் கூட மனதில் கொள்ளாம, அதை பத்தி நினைவுகளே இல்லாம, என்னமோ அவங்க வீட்டு வேலைக்காரங்களை சொன்ன மாதிரியும் ரொம்ப சாதாரண, அவங்க வீட்டு வேலைக்காரர்கள் கூட அவங்க மதிக்க மாட்டாங்க. நாமளா இருந்தா அவங்களுக்கு கூட நமக்காக வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப அவங்களுக்கு மதிப்பு கொடுப்போம். ஆனா TRBalu போன்ற ஆட்கள்லாம் அதிமுக அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து ரொம்ப ஒரு மோசமான வார்த்தைகள்லாம் பிரகடனப்படுத்துறாரு பத்திரிகையாளர்கிட்ட. போயா அப்படின்னா என்ன ஒரு வார்த்தை? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கருத்துரிமை கேட்க வராரு ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சா பதில் சொல்ல, இல்லை என்னால சொல்ல முடியல, என்னால பேச முடியாது, இந்த கருத்துக்கு எனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்ல அப்படின்னு ஒரு நாகரிகமான பதிலாவது சொல்லிட்டு கடந்து போகணும். அதை விட்டுட்டு போயா என்னமோ அலட்சியமா சொல்லிட்டு போனா இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சிந்தைன்னு யோசிக்கும் போதே திமுக காரர்களை பார்த்தாலே வேதனையா வருது. என்னடா இவங்களோட பேச்சுகள் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு. இவங்களுக்கு வந்து சர்வாதிகார போக்கு. இந்த ஜனநாயக நாட்டுல இவங்க மட்டும் மன்னராட்சி மாதிரி குடும்ப ஆட்சி நடத்துறாங்க இல்லையா? கோபாலபுரம் குடும்பத்துக்கு கீழே கட்டுப்பாட்டின் கீழே இவங்க எல்லாம் இயங்குறாங்க. அதனால இவங்களோட பேச்செல்லாம் TRBalu போன்றவர்களோட பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசியிருந்தாரு, 100 கோயில்களை நான் இடிச்சிருக்கேன், நான் வந்து நிறைய நிறைய இந்து கோயில்களை நான் புறக்கணிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு ஓட்டு இல்லாம போயிடுச்சு, நான் ஜெயிக்காமையா போயிட்டேன் அப்படின்னு அவர் மாறு தட்டினாரு. அதெல்லாம் பாக்குற தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். இந்த மாதிரி ஆட்களை புறக்கணிச்சாதான் நம்மளோட வாழ்வியல் நல்லா இருக்கும், அரசியல் களம் நல்லா இருக்கும், தமிழக மக்கள் பின்வரும் சந்ததிகளோட நிம்மதியா வாழ நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு சிந்தை அவங்களுக்கு இருந்தா மட்டும்தான் இந்த TRBalu போன்ற ஆட்கள் எல்லாம் புறக்கணிக்க முடியும். இதை தமிழக மக்கள் நன்மையில யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய கால கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். TRBalu போன்ற ஒரு ஆட்கள்லாம் பத்திரிகையாளர்களை பத்திரிகையாளர்கள் போய் கேட்க விட கேள்வியை அவரை புறக்கணிச்சிடணும். இவங்க எல்லாம் ரொம்ப மேன்மை பொருந்தியவர்கள். யாரு? பத்திரிகையாளர்கள். அவங்க எல்லாம் போய் இவரை சந்திக்கின்ற அவசியமே இல்லை. இவரெல்லாம் புறக்கணிச்சது, இவரோட நியூஸ் எதுவுமே போடாம இவரை புறந்தல்னா தான் அவருக்கு பத்திரிகையாளர்களோட அருமையும் அதோட உத்தமமும் புரியும். அது வரைக்கும் இவங்க பேச்சுனா இப்படிதான் இருக்கும்.
இல்ல, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர்கள் இப்படி ஒரு பொது வெளியில உடியா போயான்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறா இருந்தாலும், பத்திரிகையாளர் மத்தியில ஒரு பெரிய அளவு கண்டனம் இல்லையா திமுக மேல? ஏன்னா முன்னாடியே RS Bharathi பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப வந்துட்டு அந்த வழியில இப்ப TRBalu அவர்களும் பேசுறாங்க. பெரிய அளவுல கண்டனமே இல்லையே.
பத்திரிகையாளர்கள் எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களோட சிந்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்காக நம்மளை வந்து புறந்தள்ளுறாங்க, நம்மளை பேசுறாங்க அப்படின்றக்காக அவங்க பத்திரிகை தர்மத்தை அவங்க வெளியேற்ற மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு கோபப்பட மாட்டாங்க. ஆனா பத்திரிகையாளர்களை வச்சுதான் நம்ம வளர்ந்திருக்கோம் அப்படின்ற சிந்தை TRBalu அவர்கள் தான் இருக்கணும். ஏன்னா ஒரு துறையில ஒருத்தர் வளர்றாங்க, ஒரு அரசியல்ல ஒருத்தர் வளர்றாங்க, ஒருத்தர் மேன்மை பொருந்தி பாராட்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் காரியகர்த்தா யார் அப்படின்னா பத்திரிகையாளர்கள் தான். அவங்க இவரை புறக்கணிக்காத வரைக்கும் இவர் பெரிய ஆளாதான் தன்னை மிகைப்படுத்திக்குவாரு. காலப்போக்கில் அதெல்லாம் சரியாயிரும். பத்திரிகையாளர்கள் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவாங்க. இவருக்கு இவரை புறக்கணிக்க வேண்டிய காலம் வரும். அப்ப கண்டிப்பா பத்திரிகையாளர்கள் என்ன செய்ய முடியுமோ, அந்த தர்மம் என்ன பண்ணுமோ அந்த தர்மம் நின்று கொள்ளும் வர.
பீகார்ல அந்த வாக்காளர் நீக்கம் தொடர்பாக ஒரு யாத்திரை நடந்துச்சு காங்கிரஸ் கட்சி சார்பாக. rahulgandhi அவர்கள் நிறைவு விழால பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. அங்க வந்துட்டு தமிழ்ல பேசும்போது தமிழ்ல தான் பேசியிருந்தாரு, ஹிந்தியில பேச கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்திக்கு ராஜீவ் காந்தி அப்படிலாம் பயன்படுத்தியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுல வியப்பு அடைகிறதுக்கு என்ன இருக்குன்றது மாதிரி ஜூடோ யாத்திரை அப்படின்னு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு யாத்திரையை வந்து நம்ம rahulgandhi அவர்கள் நடத்தினாரு. நடத்துறப்ப பெண்களோட கையை போட்டுக்கிறதும் காலை போட்டுக்கிறதும் பயங்கரமா கட்டி அணைச்சுக்கிறதும் ஒரே கோலாகலமா இருந்தது. இதெல்லாம் கடந்து இப்ப திருப்பி அந்த ஒரு மறுபடியும் அந்த முன்னேற்பாடு எடுத்திருக்காங்க போல இருக்குது. அதுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, ஒரு தத்தி மட்டும் போய் பிரச்சாரம் பண்ணாரு. அதாவது rahulgandhi மட்டும் போய் பிரச்சாரம் பண்ணாரு. இப்ப சின்ன தத்தி பெரிய தத்தின்ற மாதிரி கோபாலபுரம் குடும்பமும் முட்டு கொடுக்க அந்த ஜூடோ யாத்திரைக்கு போயிருக்காங்க அப்படின்னு அதை பாக்குறேன் நானு. தமிழ்நாட்டிலே ஒண்ணும் செஞ்சு கிழிக்க முடியாது. இவங்க பீகார்ல போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பீகார் மக்களுக்கு இவர் பேசுற என்ன புரிய போகுது? தமிழக மக்களுக்கு தமிழ்ல 4 துண்டு வார்த்தை துண்டு சீட்லாம உங்களால பேச முடியாது. அப்படிப்பட்ட இவர் வந்து என்ன போய் பீகார்ல பேசுற போறாரு? பேசுறதுக்கு ஒண்ணும் முடியாது. ஆனாலும் ஒரு மூடர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டம் கூடியிருக்கு. யார் யாரு அப்படின்னா, ஒரே அண்ணனி ஒரே பின்னணியில கொண்ட ஒரு பாரம்பரியத்தை கொண்ட நபர்கள் இவங்க எல்லாம். யார் யாரு? rahulgandhi அவர் நேரு குடும்பம் வம்சாவளி, ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதி வம்சாவளி, இப்படி வம்சாவளியினரா சேர்ந்து ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து அது மூடர் கூட்டம். அந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில என்ன பேசுறாங்க? ஒருத்தர் தமிழ் தெரிஞ்சா ஒருத்தர் ஹிந்தி தெரியும், ஒருத்தர் ஹிந்தி தெரிஞ்சா ஒருத்தர் தமிழ் தெரியாது. இப்படி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி பீகார் மக்களோட வாழ்வில சிதைக்க போறாங்க. ஆனா பீகார் மக்கள் தெளிவானவங்க. யாருக்கு வாக்களிக்கணும், யார அரசவையில உட்கார வைக்கணும்னு ரொம்ப விழிப்புணர்வோட வாக்களிச்சிருவாங்க. காங்கிரஸ் வந்து முடிந்து போன அத்தியாயத்தின் வெளிப்பாடு அப்படிதான் நம்ம இந்திய மக்கள் பேசிக்கிறாங்க.
காங்கிரஸ் அப்படின்ற ஒரு ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு முடிவுரை எழுதப்பட்டாச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா மோடிஜியோட பொற்கால ஆட்சி அனுபவித்த மக்களுக்கு இனி வர காங்கிரஸ் ஆட்சி கண்டிப்பா பிடிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வல்லரசு நாடுகள் பட்டியல மோடிஜி அவர்கள் இந்தியாவை கொண்டு வந்திருக்காரு. 60 ஆண்டு கால ஆட்சியில இது வரைக்கும் காங்கிரஸ் எதுவுமே செய்தது கிடையாது. அவங்களோட G20 மாநாட்டிலாம் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு ஓரத்துல போய் நின்றுருக்காரு, ஒரு மூலையில போய் நின்று அமைதியா கடந்து வந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு நம்ம G20 மாநாட்டுக்கு நாம சிங்கம் போல தலைவரா உட்கார்ந்துட்டோம். இந்தியா அப்படின்னாலே பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பயம், ஒரு அச்சம், நம்மளை தொடலாமா வேணாமா அப்படின்னு எதிரி நாடுகளுக்கும் வளர்ந்த வல்லரசு நாடுகளுக்கும் வளரும் பட்டியலுக்கு நாடு கூட நம்ம பயப்படுறோம். 173 நாடுகளுமே நம்ம பார்த்து பயப்படுது. இந்தியானா ஒரு மரியாதையும் மாண்பும் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட ஆட்சி தான். இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு பட்டியல வந்துட்டோம். ஒரு பொருளாதாரத்துல எத்தனாவது, 5வது இடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த 33 தடவாளங்கள் அமைத்து இந்தியாவின் எல்லையோர பாதுகாப்பை நிரூபித்த ஒரு ஆகச்சிறந்த தலைவன், ஆகச்சிறந்த பிரதமர் அப்படின்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனால ராகுல் காந்தின்னு சொன்ன ராகுல் காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் வித்தியாசம் தெரியாத ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் என்ன பேசுறா என்ன, 4 வார்த்தை துண்டுச்சிக்கலாம பேச தமிழ்லயே தன் சொந்த தாய்மொழி, ஆக தாய்மொழி இல்ல அவங்களுக்கு தெலுங்கு. சோ தெலுங்குறனாலதான் அவங்க தெலுங்கு சபாநாயகர் கூட சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப வந்து தன்னோட இனம் இனத்தை சாரும் அப்படின்ன மாதிரி இவர் தெலுங்குறா இருக்கனாலதான் துணை சபாநாயகருக்கு போட்டி போடுற தெலுங்கர் இனத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு போய் திமுக கூண்டோட போய் முட்டு கொடுக்குது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட இவர்கள்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்கள்லாம் பத்தி யோசிச்சா பீகார் மக்கள் ஒண்ணும் செய்ய போறதில்ல. வாக்கு யார் கழிக்கணும்னு தாமரைக்கு அழகா வாக்களிச்சு அரையன்ல உட்கார வச்சிருவாங்க, அரசவை அலங்கரிப்பாங்க. இவர்கள்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு மூடர் கூடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சட்டமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இப்போ மாநாடு நடத்திருந்த போது கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பெரிய அளவில் அட்டாக்ன்றதே செய்யல. அந்த வகையில தான் வந்துட்டு இப்போ கூட்டணி உடைஞ்சிடக்கூடாது, திமுக கூட்டணி விஜய் அவர்கள் பக்கம் காங்கிரஸ் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பீகார்ல போயிட்டு இங்கிருந்து பிரச்சாரம்லாம் மேற்கொண்டாரா ஸ்டாலின் அவர்கள்?
ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டு மொத்தமாகவே தமிழகத்துல சரி எல்லா இடத்துலயும் பயம் வந்துருச்சு. திமுக வந்து 40க்கு 40 வெல்லும், நாங்க யாரோட கூட்டணியுமே இல்லாம நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி, சொல்லவே முடியாது. திமுக கோபாலபுரம் குடும்பம் வந்து ஒரு கூட்டணி இல்லாம தனியா ஒரு சுயாட்சி அமைச்சிருவோம், நாம திமுக மட்டும் தனித்து போட்டியிடும் அப்படின்னா எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க, அவங்களுக்கு மக்கள் மத்தியில என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்றது அப்பட்டமா தெரிஞ்சு போகும். சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்ன மாதிரி bjp ஒரு நாளாவது தனியா களம் காண்டி தேர்தலை சந்திச்சிருக்கு. ஆனா 60 ஆண்டு கால வரலாற்றுல இதுவரைக்கும் திமுக அப்படி ஒரு சந்திப்பு, தேர்தல் சந்திப்பே கிடையாது. அப்படி பார்க்கும்போது பாஜக பலம் வாய்ந்த பெருவிய பலமான கட்சி என்பதுல நிரூபிச்சிருக்கோம். உள்ளாட்சி தேர்தல் ஆரம்பிச்சு எம்எல்ஏ வரைக்கும் நம்ம தனித்து நின்று போட்டி போட்டு நம்ம ஒரு நாளும் களம் காண்டு தமிழக மக்கள்கிட்ட நமக்கான வாக்கு என்ன, நமக்கு மக்கள் என்ன மாதிரி வாக்குகளை கொடுக்குறாங்க, நமக்கு மக்களோட பங்களிப்பு எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத நாம பார்த்திருக்கோம். ஆனா திமுக இன்றளவும் அதை பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட திமுக வந்து காங்கிரஸ் போடுற ஒரு கட்சிகளோட போய் தோலை தொங்கி அவங்களோட முட்டி போட்டுதான் தன்னோட ஆளுமையை நிரூபிக்க முடியும். அதனால காங்கிரஸ் பார்த்து கழட்டி விட்டுருச்சு அப்படின்னா நமக்கு நாளைக்கு எங்க போய் நிப்போம், தேசியத்துல போய் யார்கிட்ட போய் பேசிட்டு நிக்கிறது அப்படின்னு ஐயமும் இருந்திருக்கும். அதனால நம்மளோட MKStalin அவர்கள் rahulgandhiயோட முதுகுல ஏறி சவாரி செய்கிறார். அப்படிதான் இதை நான் பாக்குறேன்.
இல்ல, இந்த பீகார் மாநில பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடன் பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க கூட விமானத்துல ஒன்றாக பயணிச்ச புகைப்படம்லாம் வெளியில வந்துச்சு. உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக இருக்காரு, அவர் வந்து கலந்துக்கல, அவர் வந்துட்டு அந்த நிகழ்வுல பங்கேற்கவும் இல்லை. இப்படி பார்க்கும்போது கனிமொழி அவர்கள் கலந்து கொண்டதால அவர் தான் திமுக அடுத்த முகமாக பார்க்கப்படுகிறதா மேடம்?
நம்ம இப்படி பாக்குறதை விட இன்னொரு கண்ணோட்டமாக மக்கள் பார்க்கிறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் தத்தியாக இருக்கக்கூடிய MKStalin அவர்கள் தன்னோட சின்ன தத்தியை கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, பீகார்லயும் பேச தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. ஹிந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட்டை மட்டும் போடுவாரே தவிர அவரால் எந்த மொழியும் அழகாவோ தெளிவாவோ பேசிட முடியாது. ஆனா அக்கா கனிமொழி அவர்களுக்கு ஓரளவுக்கு அதுவும் ஹிந்தி தெரியும், ஆங்கில புலமை இருக்கு, ஓரளவுக்கு அந்த கட்சியில திமுக அப்படின்னு எடுக்கும் போது கொஞ்சம் அறிவு தெளிவுபடக்கூடியவங்க, ஒரு அறிவை பத்தி பேசக்கூடிய ஒரு நபரா கனிமொழி அவர்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால தனக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க, வெளி மாநிலங்களுக்கு பயணம் பண்ணும்போது நமக்கு ஒரு உற்ற துணையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு வேணா தங்கை கனிமொழி அவர்களை கூட்டிட்டு போயிருக்கலாமே தவிர என்னைக்குமே அடுத்த முதல்வராக்குன்ற பெருந்தன்மை அளவுக்கெல்லாம் MKStalin அவர்களுக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக வட்டாரங்கள்ல இருக்க அமைப்பு, கட்டம், வட்டம், இந்த செயலாளர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறதே கூட எங்களுக்கு அடுத்த முதல்வர் யாரும் எத்தனை ஆண்டுகள் துரைமுருகன் அவர்களோட பயணம் பண்ணிட முடியும் திமுகல. இத்தனை ஆண்டுகள் வரலாற்றில துரைமுருகன் அவர்கள் கருணாநிதியோட பயணம் பண்ணி, மகனோட பயணம் பண்ணி, இன்னும் இன்னும் சின்னத்தத்தியோடையும் பயணம் பண்ற அளவுக்கு ரெடியா இருக்காரு. ஆனாலும் அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவி கூட அவங்க வீட்டுல கொடுக்கல. தன்னோட குடும்பத்தின் கட்டுப்பாட்டு கீழே மட்டும்தான் திமுக இயங்கணும் அப்படின்றதுல மிகவும் முனைப்போட செயல்படக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னா MKStalin அவர்கள். கருணாநிதி இருந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப ஸ்டாலின் அவர்கள் இப்படிதான் இருக்காரு. அப்படி பார்க்கும் பட்சத்துல கனிமொழி அவர்களுக்கு அதை கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இவங்க குடும்பத்துக்குள்ள யாராவது வம்சால வரணுமே தவிர அக்கா தங்கைக்கு பெண் பிள்ளைகளை தலைவராக்கி பார்ப்போன்ற அளவுக்கு இது பாஜக கிடையாது, திமுக. பெண் தலைவர்கள் கீழே கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஆளுமையும் அன்பும் செறிந்தவர்கள், பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணுன்ற அளவுக்கு பெருந்தன்மையான ஆட்கள் திமுக கிடையாது. அப்படி ஒரு கட்சியே திமுக கிடையாது. அதனால அக்கா கனிமொழி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு கிடையாது. அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், மற்ற ஆட்களோட எம்பியா இருக்கிறதுனால நிறைய இடங்களை வெளிமாநிலங்களுக்கு பயணம் பண்றாரு, ஹிந்தி தெரியும் அப்படின்றதுக்காக தனக்கு தெரியக்கூடாத வார்த்தைகளை அவர் தெரியும் சொல்லி கொடுக்கட்டும் அப்படின்னு ஒரு டீச்சரா ஒரு கைடா கூட்டிட்டு போயிருப்பாரே தவிர வேற எதுவும் உள்நோக்கம் இதுல இருக்க வாய்ப்பே கிடையாது.
கோவில் நிதியை வந்துட்டு அரசு நிதியாக பயன்படுத்த கருத முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை கோவில் நிதி எடுத்து ஒரு பொது கட்டிடங்கள்லாம் கட்டக்கூடாது அப்படின்ற உத்தரவு, உங்களோட கருத்து என்ன மேடம்?
நீதிமன்றத்தோட கருத்துக்கு பதில் சொல்ற அளவுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா அது பேசக்கூடாத ஒன்று. ஆனா நம்மளோட கருத்துன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்படி சொல்லும் பட்சத்துல இதெல்லாம் அறநிலைத்துறை sekarbabu அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம். ஏன்னா அந்த போல ஓட்டை பெருச்சாலிகள், பண பெருச்சாலி யாரு? அறநிலைத்துறை. சாமியே இல்லைன்னு அல்லேலியா sekarbabu சொல்லிட்டு அந்த கோயிலோட வரி பணத்திலையும் உண்டியல் பணத்திலையும் கொண்டு கொழுக்க திண்டு வாழும் ஒரு மாபெரும் மனிதரா நான் வந்து sekarbabu பாக்குறேன். அப்படி பார்க்கும் பட்சத்துல இந்த நீதிபதி சொன்ன கருத்து வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கலாம். ஏன் அப்படின்னா தனக்கான ஒரு மிரட்டி கூட ஒரு நீதிபதி அவர்கள்ட்ட சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த திமுகக்கு உண்டு. இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க இன்னும் கொண்டு கொளுத்து தின்றுவாங்களே அப்படின்றதா தமிழக மக்களோட மனக்குமுறலா இருக்கு. இவங்க இப்பயே இவ்வளவு வேட்டையாடுறாங்க. இப்படி ஒரு தீர்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த பணத்தையும் இவங்களே சொல்லி எத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து உண்டியல சேருது, ஒரு நாளைக்கு சேருது. அந்த பணத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னு இன்றளவும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவங்க எல்லாருமே அதை கருப்பு பணமாக்கி எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள பதுக்கி பின்னாடி வரக்கூடிய தேர்தலுக்கும் பின்னாடி அவங்க வம்சாவளிகள் வாழக்கூடியதுக்கும் சேமித்து வைக்கக்கூடிய பெட்டகமாக அறநிலைத்துறை உங்களுக்கு பயன்பட்டு இருக்கு. அறநிலைத்துறையை வந்து ஒரு தன்னோட சாமியே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா சாமியால வரக்கூடிய பணத்தை வச்சுதான் அவங்க வாழ்வியல் நகட்டுவாங்க. மது ஒழிப்போனுவாங்க, மதுவுல வர வருமானத்தை வச்சுதான் அவங்க அரசியல் நடத்துவாங்க. இப்படி ஒவ்வொரு காரியம் சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றும் புறம்பாய் செய்யக்கூடிய ஒரு அரசு திமுக அரசு. அந்த திமுக அரசுக்கு இந்த செய்தி வந்து மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொடுத்திருக்கோம், மக்களுக்கு வருத்தம் அளிக்குது அப்படின்னா பரவலா பார்க்கப்படுகிறது.
போதைப் பொருள் வழக்குல ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டதுல ஒரு பெரிய அதிர்ச்சியான தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவமா இருந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா இப்ப அமலாக்கத்துறை ஒரு அடுத்த கட்டமா தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அவர் போதைப் பொருள் மூலமா சம்பாதித்த பணம் எல்லாமே அமீர் உள்ளிட்ட வங்கி கணக்குக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் செலுத்தியிருக்காரு அப்படின்னு நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை தரப்புல இருந்து ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
இந்து சனாதனத்தை பத்தி குறை சொல்ற இந்த அறிவுகட்ட ஆத்துமாக்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். இஸ்லாம் குரான்ல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்றதையாவது படிச்சு அவங்க வாழ்வியல் முறைப்படியாவது நடந்திருக்கணும். யாரு? சைபர் சாதிக், அமீர் போன்ற ஒரு ஆட்கள்லாம். இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி அமீர் எல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நம்மளோட குரான் என்ன சொல்லியிருக்கு, நம்ம அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு அவங்களோட வாழ்வியல் முறையை பின்பற்றி ஒழுக்கமும் இந்த மாதிரி போதைப் பொருள் கடுமையாக கூடாதுன்னு அவங்க சொன்னா, ஆனா இவங்க போதைப் பொருளை வித்து தான் பிழைப்பை நடத்துறாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தன்னோட வங்கி பரிவர்த்தனை கொண்டு போய் ஒரு இடத்துல பெட்டகமா அமைக்கிறது தான் சாபர் சாதிக்குமா ஆட்கள்லாம் அமீர்மா ஆட்கள்கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டதே, தொடர்பு ஏற்படுத்தியது. இவங்க எல்லாம் திமுக என்ற வலைக்குள்ள போய் பின்னலா பின்னிக்கிட்டு உள்ள போய் ஒளிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே ஆள் யாரு அப்படின்னா ஒரே பெட்டகம். நம்மள இந்த மாதிரி ஒரு கேஸு கோர்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்து புறக்கணிச்சு நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம உலா வரலாம். பெண்களை கற்பழிச்சாலும் வெளியே வந்துடலாம், கொலை செய்தாலும் வெளியே வந்துடலாம், கொள்ளையடிச்சாலும் வெளியே வந்துடலாம், கோயில்களை பத்தி இழிவா பேசினாலும் வெளியே வந்துடலாம். இப்படின்ற ஒரு அராஜக போக்கு வந்து இவங்க ஆட்கள்கிட்ட வலம் வருது. அதனாலதான் இவங்க எல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்யறாங்க. சாபர் சாதிக்கோட ஒட்டுமொத்த பணமும் அமீர் கிட்ட வந்திருக்கு. எல்லா வங்கி பரிவர்த்தனையும் முக்கியமா ரெய்டு செஞ்சு எல்லாமே ஒரு நாள் வெளியே வந்துரும். வெளியே வரும்போது மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கும் திமுக. ஏன்னா இந்த வலைக்குள்ள இருக்க அத்தனை பேருமே திமுகவின் கூடாரம். அவங்கள சார்ந்த ஆட்கள் மட்டும்தான். கிட்னி திருடவன் யாரு? திமுக. பெண்களை கற்பழிக்கிறது திமுக ஆட்கள். அதுல ஒரு அடைமொழியாக பெரிய ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாக திமுக கதிரவன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் திமுக வன்னியரசு, இப்படி பேர்கள்லாம் பார்க்கணும். அவங்க அடைமொழியோட வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேடு கட்டத்தனம்னு ஒண்ணு புரியல. இவங்க எல்லாம் அடைமொழியோட பேர் வச்சுட்டு பகிரங்கமா தப்பு செய்யறாங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் புகட்டப்படும். இந்த வங்கி கணக்குல இருக்க பணத்தெல்லாம் பரிவர்த்தனை பூராத்தையும் ரத்து செய்து கட்டாயம் அரசு நடவடிக்கை எடுக்கும். இவங்க ஒரு நாளைக்கு மண்ணை கவ்வி வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த நாள் வரும் வரை பொறுத்திருப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாளையில இருந்து ஒரு வாரத்திற்கு பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது முதலீடு ஈர்க்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி வரைக்கும் நாங்க இது வரைக்கும் முதலீடு ஈர்த்திருக்கோம் அப்படின்னு வந்துட்டு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு. உங்களோட கருத்து என்ன மேடம்?
தமிழகம் 4 ஆண்டுகளுக்கு ஆட்சி 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதை விட மோசமான ஒரு நிலைக்கு தான் இப்ப தள்ளப்பட்டிருக்கு. 4.5 லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன் அதிகமாகி நம்ம வந்திருக்கோம். 4.5 லட்சம் கோடி வந்து கடன்ல தமிழகம் இப்பொழுது இருக்கு.
ம்.
அப்ப 10 லட்சம் கோடி நாங்க முதலீடு பண்ணிருக்கோம் அப்படின்னா 4.5 லட்சம் கோடி கடன் அடிச்சிருக்கலாம் தானே.
ம்.
எதுக்கு நம்ம மேல இந்த கடன் பாரம் இருக்கு? தமிழகத்துல இன்னைக்கு வரை கடன் சுமை ஒவ்வொரு மனிதர் மேல இருக்குன்னு நீங்க எப்படி வாய்கிலேயே பேசுறீங்க?
ம்.
இதெல்லாம் ஒரு பொய் புரட்டான உருட்டு. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா மோடிஜி அவர்கள் வெளிநாடுகளை பயணம் பண்றாரு. அப்ப வந்து கேலி சித்திரமா அதை பயன்படுத்தி அதை கேலியா பேசுறாங்க, மோடி வெளிநாடு போய் என்ன செய்ய சுத்தி பாக்குறாரு அப்படின்னு. ஆனா மோடி வெளிநாடு போனதுனால எவ்வளவு நன்மைகள் அப்படின்னா பட்டியலிட்டோம் அப்படின்னா அந்த பட்டியல் நின்றுகிட்டே போகும். ஆனா இவர் வெளிநாடு போய் என்ன செஞ்சு கிழிச்சாருன்னு தான் தெரியல. மோடிஜி போய்க்கார இன்னைக்கு வரைக்கும் அத்தனை நாடுகள்ட்டையும் நட்புறவு கொண்டாடி, அத்தனை நாடுகள் இந்தியா சொன்னா போதும் நாங்க நட்புறவு கொண்டாட ரெடியா இருக்கணும் ஒரு நட்புறவு ஏற்படுத்தி மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தியிருக்கோம். அது போக பொருளாதாரத்துல மேம்பட்டிருக்கோம். நிறைய அணு ஆயுதங்களை மற்ற நாடுகள் இருந்து வாங்கியிருக்கோம். இன்றளவும் அணு ஆயுதங்களுக்கான உதிரி பாகங்கள் நம்ம நாட்டுல தயார் பண்றதுக்கான அத்தனை தொழிற்சாலைகள் ஓபன் பண்ணிருக்கோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். எத்தனை திட்டங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியதா யாரெல்லாம் பார்த்து நம்ம வியந்தோமோ, எந்த நாடுகளை பார்த்து நம்ம வியந்து பாராட்டி என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னோமோ அது பூரா இந்தியாவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மேன்மை பொருந்திய நாடாக இந்தியாவை மோடிஜி அவர்கள் உருவாக்கியிருக்காரு. இவர் வெளிநாடு போறது எதுக்கு அப்படின்னா இவரோட கருப்பு பணங்களையும் ஹவாலா பணப்புழக்கம் சைபர் சாதிக் மாதிரி கொண்டு வந்த கஞ்சா வித்து கொண்டு வந்த பணங்களையும் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சுருட்டி அந்நிய நாடுகளை முதலீடு செஞ்சு குடும்பத்தை வம்ச வழியை விருத்திப்படுத்தி அவங்களுக்கு சொத்து சேர்க்கறதுக்காக தான் MKStalin அவர்கள் போறாரே தவிர இவர் வெளிநாடு பயணம் பண்ணி இவங்க ஒண்ணும் கிழிக்க போறதில்ல, இங்க வந்து ஒரு மாற்றம் நிகழ போறதில்ல. ஏன்னா உள்ளூர்ல ஏறி கோழி பிடிக்க தெரியாதவே வெளிநாட்டுல போய் கொண்டு ஏறி கோழி பிடிச்சாங்க. அந்த கதை மாதிரி உள்ளூர்லயே ஒரு ஆணி புடுங்காத இவர்கள் வெளிநாடுகளை போய் சுற்றுப்பயணம் பண்ணி ஒண்ணும் பண்ண போறதில்ல அப்படின்றதா தமிழக மக்களோட நிலையான கருத்து. இவர் வெளிநாடு போனா என்ன வந்தா என்ன, போனா என்ன வந்தா என்ன, போன கப்பல் கவுந்தா என்ன அப்படின்னு கிராமத்துல ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி இவர் போனாலும் ஒண்ணு இல்ல, வந்தாலும் ஒண்ணு இல்ல, எதுவும் தமிழக மக்களுக்கு செய்ய போறதில்ல. இவங்க குடும்ப வாழ்வியலுக்கும் இவங்க குடும்பத்தோட சந்ததிகளுக்கும் பின்வரக்கூடிய சந்ததிகளுக்கும் 500 தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்காங்க. இனி 1000 தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்தை சேர்ப்பாங்க. இவ்வளவுதான் இவங்க செய்வாங்களே தவிர தமிழக மக்களுக்கு எந்த விதமான நற்காரியங்களும் செய்து நல்லதொரு ஆட்சியை கொடுக்க வாய்ப்பே இல்லை, கொடுக்க தகுதியான கட்சியும் இல்லை. இவர் நமக்கு தேவையற்ற ஒரு முதல்வர் அப்படின்னு தான் நாங்க பாக்குறோம்.
மதுரையில நீங்க இருக்கீங்க. மதுரையில விஜய் அவர்களின் 2வது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சது. எப்படி நீங்க பாக்குறீங்க? அந்த தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு விஜய் அவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாக இலங்கையிலிருந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க, தேர்தலுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு தான் போவாங்க அப்படின்ற மாதிரி அவர் பதில் கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன மேடம்?
விசிலடிச்சான் குஞ்சுகளின் கூட்டம் அப்படின்னு தான் அதை நான் பாக்குறேன். என்ன விஜய் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னா, திரைத்துறை என்ன டயலாக் எல்லாம் மிச்சம் வச்சிருந்தாரோ அதை பூரா வந்து இப்ப வந்து நிஜ திரையில வெளியே வந்து மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இவர் துப்பாக்கி படம் போலையும் நம்மளோட காக்கி சட்டை படம் போலையும் போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்படிலாம் இது போகாது. மக்கள் கிட்ட வந்து கமலஹாசன் முத முத உள்ள வந்தப்ப பயங்கரமான ஒரு பிரமிப்பு இருந்துச்சு, மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல கொத்தடிமையா போய் நின்று ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு போய் அமைதியா ஓரத்துல உட்கார்ந்துட்டாரு. அப்படி நடந்துராம இருந்தா சரிதான் நினைக்கிறேன். விஜய் அவர்கள் பேசும்போது தாமோதர்தாஸ் பாய் அவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. நம்மளோட பிரதமரோட முழு பேரை சொல்லக்கூட தகுதி இல்ல, சொல்ல தெரியாத ஒரு நபர். அப்படி பார்க்கும் பட்சத்துல கச்சத்தீவை மீட்டுத்தாங்க அப்படின்னு இவர் கேட்கிறாரே, இதற்கு முன்னாடி அரசியல் புரிதல் இருந்துச்சு அப்படின்னா இவர் MKStalin அவர்கள்ட்ட உங்க அப்பா கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரோட சேர்ந்து போய் தான் 1975 கச்சத்தீவுக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாரு விற்கிறதுக்காக, அதை மீட்டு கொடுங்க ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு இவரால் சொல்ல முடியுமா? ஏன் விற்கிறது காங்கிரஸ் குடும்பம் விற்கும், திமுக குடும்பம் சப்ப கட்டு கட்டி அதுக்கு நாம சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போடும், ஆனா மீட்கிறதுக்கு மட்டும் மோடிஜி. ஆனா அதுக்குரிய முயற்சிகளும் மோடிஜி செய்ய முடியும். கட்டாயம் இலங்கை நாடோட நட்புறவு கொண்டு அவங்க நம்ம எவ்வளவு உதவி செஞ்சிருக்கோம். நாளைக்கு கச்சத்தீவை கொடுங்கன்னு மோடிஜி கேட்டாருன்னா கொடுத்துருவாங்க. அதுல என்ன சிக்கல்கள் இருக்கு, என்ன நியாயம் தர்மம் இருக்கு, வித்த சொத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கலாமா அப்படின்னு பலவாறு பார்த்து அதுக்கு தேவையானது நூல் மேல விழுந்த சேலை போல இதை நம்ம சிக்கல்லாம் மெதுவா தான் எடுக்கணும்னு மோடிஜி எடுப்பாங்க கட்டாயம். அதை இவர் சொல்லி செய்யணும் அவசியம் இல்லை. இவர் என்ன 2 மணி நேரம் மைக்க பிடிச்சு பேசுற இவர்கிட்ட தொண்டர்களை சந்திச்சு கூட நேரடியா நேர்முகமா போக முடியல. பின்னாடி கூடி ஒரு மரத்தடி வழியா நாங்க கூட்டிட்டு போயிட்டோம் விஜய் அப்படின்னு சொல்லி மக்கள் பார்க்க கூட பவுன்சர்ஸ் தூக்கி ஒருத்தர் வீசி எறிஞ்சிட்டாங்க. அப்படி மக்கள் ஒரு பக்கத்துல நெருங்கியே போக முடியாது. இவருக்கு வாக்களிச்சு முதல்வர் வந்த பிறகு இவர் எப்படி மக்களை சந்திப்பாரு, மக்கள் கிட்ட களம் காண்பாரு, எப்படி மக்களை முகமுகமாய் சந்திச்சு வாக்கு கேட்பாரு? இவர் வந்து திரைத்துறைக்கு வேணா பெரிய ஆளா பார்க்கலாமே தவிர நம்மள அரசியல் துறைக்கு இவர் தகுதியற்றவர், லாயக்கில்லாத ஒரு நபர். இவர் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அரசியல் கடந்து போகாது. இவரை போல ஆட்கள்லாம் அரசியல் களம் காண்க முடியாது. திரைத்துறை களம் காணலாமே தவிர அரசியல் களத்துக்கு மிகப்பெரிய ஆளுமை இருக்கணும். annamalai போன்ற ஆளுமைகள் வேணும், நிறைய படிச்சவங்க வேணும், அரசியல் கருத்து தெரிவிக்க வேண்டிய ஆட்கள் இவங்கெல்லாம். அவங்கள விட்டுட்டு இவரெல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அரசியலுக்கு பிடிச்ச நேரம் விரயமான நேரம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். விஜய் அவர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா நீங்க திரையில இன்னொரு படம் நடிங்க, உங்களை மக்கள் 2 மணி நேரம் ஆரவாரம் ஆர்ப்பரிப்போட கைதட்டி பார்ப்பாங்க. ஆனா அரசியல் களம் உங்களுக்கானது கிடையாது. அதுக்கு தகுதியற்ற நபர் நீங்க. நீங்க கத்துக்குட்டி, உங்களுக்கு கட்டாயம் இது நல்லா இருக்காது அப்படின்றதான் மக்கள் கருத்துமே கூட.